விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் மங்கலம் சாலையில் உள்ள அருள்மிகு அறுபடை நவகிரக ஸ்ரீ ரத்தின விநாயகர் திருக்கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார், பேசலாம். விஜயன், இந்த கோவில்ல விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு என்னென்ன சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, பக்தர்களின் வருகை எப்படி இருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். அதாவது திருப்பூர் மங்கலம் சாலையில் இருக்கக்கூடிய அந்த அறுபடை விநாயகர் கோவில்ல அதாவது குறிப்பா வந்து ஒரே இடத்துல வந்து ஆறுபடை விநாயகர்ல வந்து இங்க தரிசிக்கிற மாதிரி கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த திருக்கோயில்ல அந்த விநாயகரனுடைய சிரசுல அதாவது குரு பகவான் வந்து நெற்றியிலையும் சூரியன் இருக்கிறாரு, வலது கரங்கள்ல வந்து சனி மற்றும் புதன் பகவான் இருக்காரு, இடது கரங்கள்ல வந்து ராகு மற்றும் சுக்கிர பகவான் இருக்காரு, வலது காலில் வந்து செவ்வாய் மற்றும் இடது காலில் கேது, வயிற்றுல சந்திரன் என நவகிரகங்களும் அந்த ரத்ன விநாயகருக்குள்ள இந்த அடக்கம் காட்சி தரக்கூடிய இந்த ரத்ன விநாயகர் வந்து கிட்டத்தட்ட வந்து மதுரை முக்குருணி விநாயகர் அதாவது 5.5 அடி உயரத்துல மூலவராக இங்க வந்து வீற்றிருக்கிறாரு. அதாவது கோவில் கருவறை சுற்றிலும் வந்து கல்வியும் ஞானமும் அருளக்கூடிய அந்த ஆழத்து விநாயகர், அதாவது மரண பயத்தை போக்கக்கூடிய அந்த திருக்காடையூர் கல்வராய விநாயகர், அல்லல் தீர்க்கக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய செந்தூர விநாயகர், ஞானத்தை அருளக்கூடிய திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரு, முக்திக்கு வழிகாட்டக்கூடிய காசி துண்டி விநாயகர்கள் என அறுபடை விநாயகர்கள் வந்து இந்த ரத்ன விநாயகர் கோவில்ல வந்து அருள்பாலிச்சுட்டு வர்றாங்க. அதாவது பல இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த கோவில்கள்ல வந்து குறிப்பா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் திருப்பூர் இந்த மங்கலம் சாலையில் இருக்கக்கூடிய அறுபடை ரத்ன விநாயகர் கோவில்ல காலையிலிருந்து வந்து சிறப்பு அபிஷேகமும் அலங்கார தீபாராதனையும் வெள்ளி கவசத்துல இன்னைக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து இந்த அறுபடை நவக்கிரக ஸ்ரீ ரத்ன விநாயகர் கோவில்ல வந்து விநாயகர் பெருமான் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தாரு. அதனை முன்னிட்டு இந்த ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில காத்திருந்து முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான தரிசனம் செய்து வழிபட்டு வர்றாங்க. அம்ரோத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விஜயன்.